வணக்கம் மக்களே, தமிழக ரேடியோ வானியற்பியல் தேசிய மையத்தில் வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா வந்து டென்த்து அல்லது டுவெல்த்து முடிச்சிருக்கும். பணியாளர் Clerk, try Driver post இருந்து இருக்குது. நிரந்தர அரசு வேலை, விண்ணப்ப கட்டணம் கிடையாது. அனைத்து மாவட்டத்திலும் நீங்கள் இதுக்கு விண்ணப்பிக்கலாம். எப்படி இது விண்ணப்பிக்கணும்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. வாங்க, இப்போ எப்படி அப்ளை பண்ணுறது பார்ப்போம். வீடியோக்கில் லிங்க் கொடுத்துருப்பாங்க, அதை கிளிக் பண்ணால் நீங்கள் இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இங்கே ஜாப் ரிலேட்டிவான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன் எங்கே, ஜாப்போட எப்போ லாஸ்ட் டேட், எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. இன்னும் நீங்கள் கீழே போனீங்கன்னா இன்னும் வேறு என்ன வேகன்சிலாம் இருக்குது, என்னென்ன ஜாப் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. அப்படியே நீங்கள் கீழே ஸ்வைப் பண்ணி போனீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல என்னென்ன ஜாப்புக்கு எவ்வளோ சேலரி கொடுக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. அப்படி நீங்கள் கீழே போனீங்கன்னா இந்த இடத்துல Application Form டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் அதை நீங்கள் கிளிக் பண்ணி அந்த ஃபார்மை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஒன் கிளிக்லேயே உங்களுக்கு டவுன்லோட் ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இங்கே இதுலேயும் உங்கள் ஜாப் ரிலேட்டடான ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ வேகன்சி இருக்குது, என்னென்ன ஜாப்லாம் வேகன்சி இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்படி இதை நீங்கள் ஃபுல்லாக அந்த இந்த ஃபார்ம், இந்த அப்ளிகேஷன் நீங்கள் இதை படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் அவங்க என்னென்ன கேட்காங்க, இதுக்கு நீங்கள் எலிஜிபிள் அப்படிங்கிறத ரீட் பண்ணி பார்த்துட்டு அவங்க எப்படி அப்ளை பண்ண சொல்கிறாங்களோ அதே நீங்கள் ஃபாலோ பண்ணி அப்ளை பண்ணிக்காங்க. இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அப்ளை அவுட் அப்ளைன்னு கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் ரீட் ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறது. ஸோ இதை அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்காங்க. ஓகே, நம்ம வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணிக்காங்க. அது டவுட் இருந்தால் மெசேஜ் பண்ணி தெரியப்படுத்துங்க.